வந்து ஒரு கஸ்டமர் வந்து அவங்களோட பாடி மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கேற்ற மாதிரி எனக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம என்ன மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இது வந்து இடுப்பு சுற்றளவு தான் அப்படி எழுதியிருக்காங்க. 27, மார்பு சுற்றளவு 31.5, ஆம் ரவுண்டு வந்து 14.5, ஸ்லீவ் லென்த் வந்து 9 இன்ச்சு, பேக் நெக் 8, ஃப்ரண்ட் நெக்கு 6 போட்டிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா இதுலேயும் வேறு யார்கிட்டயும் கொடுத்துருக்காங்க. இது வந்து வேண்டாம், இதுதான் கரெக்டான அளவு. இது வந்து லென்த்து, அதாவது ப்ளவுஸோட பேக் லென்த் வந்து 12.5 இன்ச்சு, ஷோல்ட்ரு 14 இன்ச்சு, ஸ்லீவ் லென்த்து 9.5, ஸ்லீவ் ரவுண்டு 9 inch கொடுத்துருக்காங்க. ஆம் ரவுண்டு 14.5, இது ஏற்கனவே பார்த்தாச்சு. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு எப்படி நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அவங்க வந்து ப்ளவுஸோட பேக் லென்த்து வந்து 12.5 இன்ச்சு கொடுத்துருந்தாங்க. நான் 12.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் பேக் லென்த்து. அடுத்து வந்து கழுத்து அகலம் 2.5 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ 31.5 இன்ச்சுன்னா அவங்களுக்கு வந்து 2.5 இன்ச்சு வச்சா போதும். 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஷோல்டர் வித்து வந்து 2.25 இன்ச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு சின்ன பாடியாக தான் இருக்கும், சரிங்களா? அதனால் 2.5 இன்ச்சு 2.25 இன்ச்சு வச்சுருக்கேன். அப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கு 1/2 இன்ச்சு. மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5.25 இன்ச்சு இருக்குது. அப்புறம் ஆர்ம் லென்த் எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா, அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆர்ம் லென்த்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட ஜஸ்ட் ரவுண்ட் வந்து 31.5 இன்ச்சு. 31.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து 5 இன்ச் ஆர்ம் லென்த் கொடுத்தா போதும். இப்போ வந்து ரெடியோவில் வந்து 5 இன்ச்சு, அப்புறம் 4.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன், சரிங்களா? 4.5 வச்சா தான் நம்ம தச்சு முடித்த பிறகு நம்மளுக்கு 5 இன்ச் கிடைக்கும், சரிங்களா? 5 இன்ச்சுக்கு நான் வந்து ஆம்கோல் லென்த்து பாக்ஸ், சாரி ஆர்ம் லென்த்து வந்து பாக்ஸ் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஜஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணணும். ஜஸ்ட் ரவுண்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இப்போது அவங்களோட மார்பு சுற்றளவு வந்து 31.5 இன்ச்சு. 31.5 இன்ச்சை 4ஆல் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு வந்து என்ன ஆன்சர் கிடைக்கும்னா 7.8 கிடைக்கும், சரிங்களா? 7.8னா 8 இன்ச்சு வச்சுக்கலாம். அப்புறமா நம்ம வந்து ப்ளவுஸோட லூஸ் ஃபிட்டுக்காண்டி ஒரு 1/2 இன்ச்சு நான் மார்க் பண்ணேன். அப்போலாம் 8.5 இன்ச்சு. அந்த 8.5 இன்ச்சை நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது மார்பு சுற்றளவு வந்து 31.5 இன்ச்சு, அதை வந்து 4ஆல் டிவைட் பண்ணால் 7.8 கிடைக்கும். அதை வந்து நான் 8ஆக வச்சுக்கிறேன். 8 கூட ஒரு 1/2 இன்ச்சு லூஸ் ஃபிட்காண்டி நான் வந்து சேர்த்து 8.5க்கு மார்க் பண்ணி ஜஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து நம்மளோட ஆர்ம் லென்த்துக்கும் நம்மளோட ஜஸ்ட் ரவுண்டுக்கு சேர்த்து நம்ம வந்து வளைவு கொடுக்கணும். அது எப்படின்னா, இவங்களோட ஜஸ்ட் ரவுண்டு 31.5னால நான் வந்து இந்த கார்னர்லேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நார்மலாக இருந்தால் 1.25, கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தால் 1.5 இன்ச்சு, சரிங்களா? இவங்களுக்கு 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். 1 இன்ச்சு மார்க் பண்ணி இப்போ 4.5 இன்ச்சோட மிட் பாயிண்ட் என்ன, 2.25 இன்ச்சு. 2.25 இன்ச்சு மார்க் பண்ணி இந்த 1 இன்ச்சு அப்புறம் இந்த மிட் பாயிண்ட்டு இந்த ஜஸ்ட் ரவுண்டு சேர்த்து நான் வந்து ஆம்கோல் வளைவு கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வளைவு நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆம் ரவுண்ட் எவ்வளோன்னா 14.5 இன்ச்சு. 14.5 இன்ச்சை 14.5 இன்ச்சு கூட நம்ம வந்து இப்போ ஆம் ரவுண்டு வந்து அவங்க ஃபிட்டாக தான் எடுத்திருப்பாங்க இன்ச் டேப் வச்சு, சரிங்களா? அப்படின்னா அதுக்கு ஒரு லூஸ் ஃபிட் கொடுக்கணும். அதுக்கு வந்து ஒரு 3/4 இன்ச் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். 14.5 இன்ச்சு கூட 3/4 இன்ச் ஆட் பண்ணி அது வந்து ரெண்டால் டிவைட் பண்ணணும். ரெண்டால் டிவைட் பண்ணால் என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா 7.6 கிடைக்கும். நான் 7.6 இதில் வருதான்னு நம்ம செக் பண்ணணும். 7.5 இருக்குது, ஒரு பாயிண்ட் தான், அது நோ ப்ராப்ளம். அதனால் நான் வந்து நம்ம வந்து இதில் செக் பண்ணக்கூடாது. ஏற்கனவே நான் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்மளோட ஆம் ரவுண்டு எதில் செக் பண்ணணும்னா நம்மளோட ஸ்டிச்சிங் லைனில் தான் வந்து செக் பண்ணணும், கட்டிங் லைனில் செக் பண்ணக்கூடாது. இப்போ இங்கேருந்து நான் இன்ச் டேப் வந்து லைட் லைட்டாக மூவ் பண்ணிக்கிறேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா 7.5 இன்ச் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்மளோட வேஸ்ட் ரவுண்டு எப்படி மார்க் பண்ணணும்னா அவங்களோட வேஸ்ட் ரவுண்டு வந்து 27 இன்ச்சு. 27 இன்ச்சை 4ஆல் டிவைட் பண்ணால் என்ன ஆன்சர் வருதோ 6.75 இன்ச்சு. 6.75 இன்ச்சு கூட ப்ளஸ் 1 இன்ச்சு சேர்த்துருக்கேன். எதனாலனா இவங்க டாட் பிடிக்கிறதுக்கு ஆஃப் இன்ச் போகும்ல, இந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு, அந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு, அப்புறம் 1 இன்ச்சு. அதை நான் வந்து மார்க் பண்ணி நம்மளோட ஜஸ்ட் ரவுண்டையும் வேஸ்ட் ரவுண்டையும் ஜாயின் பண்ணியிருக்கேன். இங்கே சீம் அலவன்ஸ் வந்து 1.5 இன்ச்சு நான் சீம் அலவன்ஸ் விட்டுருக்கேன். அடுத்து வந்து பேக் லென்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8 இன்ச் கொடுத்துருக்காங்க. அந்த 8 இன்ச்சை மேலே ஷோல்டர்லேருந்து கீழே 8 இன்ச்சு மார்க் பண்ணி நெக்லைனுக்கு பாக்ஸ் கொடுத்துருக்கேன். இங்கே மேலே 2.5 இன்ச்சுனா இங்கேயும் 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணி பாக்ஸ் போட்டிருக்கேன். அப்புறம் நம்மளோட ரெடி அளவு 2.5 இன்ச்சு. அப்போ நம்ம வந்து 1/4 இன்ச்சு சீம் அலவன்ஸ் கொடுக்கணும். அப்போ 2.25 இன்ச்சு, 2.25 இன்ச்சு மார்க் பண்ணி அதுக்கு ஒரு லைன் போட்டு இந்த லைனில் கார்னர்லேருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி இது வந்து யூனக் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கார்னர்லேருந்து 3/4 இன்ச்சு மார்க் பண்ணி இந்த கார்னர் அப்புறம் 3/4 இன்ச்சு இந்த 1.5 இன்ச்சு ஜாயின் பண்ணால் நம்மளுக்கு வந்து யூனக் கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. நம்மளோட அடுத்த வீடியோவில் வந்து ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.